யாரோ வந்து கைட் பண்ணி அவரை பேச கூப்பிட்டாங்க, வழி தெரியாமல் நின்று இருக்கார் கூட்டத்தில்.
ம்.
யாரோ வந்து கைட் பண்ணி மே ஸ்டேஜ் வரையும் விட்டுட்டு அவங்க உடனே மறைஞ்சிட்டாங்கன்றத ஃபீல் பண்ணார்.
ம். ஓ!
அந்தந்த மக்கள் சொன்னால் தான் உண்டு. இப்போ எங்கள் சமூகத்துக்கு என்ன பண்ணாங்க இந்த மல்லர்கள் அவங்க இவங்க, எங்கள் கையில் பணமே கிடையாது.
ம். ம். ம்.
அவருக்கு ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூட பணம் கிடையாது எங்களுக்கு.
ம்.
பார்த்துட்டு பயந்துட்டார் அவர்.
ம்.
அது பார்த்துட்டு வந்து அவர் முடிவு பண்ணிட்டார், அவ்வளோதான் லாஸ்ட் ஸ்டேஜுன்ட்டு வந்து படுத்துட்டார்.
ம். ம்.
அப்பயே அவர் டவுன் ஆகிட்டார், மனசு உடஞ்சி போயிடு.
ரொம்ப மனசுடைஞ்சு.
ஏன்னா கையில் பணம் இல்லை, கேன்சர் இன்ஸ்டியூட்லலாம் பார்த்தாரு, அங்கெல்லாம் போய் பண்ணிக்க முடியுமான்னு தெரியல.
ம். ம். ம்.
அது டாக்டர்ஸ் வந்து அனஸ்தீஷியா கொடுக்குற டாக்டர்ஸ் அந்த இது கொடுக்கறதுக்கு அவர் ரெடியான்றதே பார்க்கல.
ம்.
அவங்க வந்து அனஸ்தீஷியாவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் நினச்சோம் லோக்கலி கொடுப்பாங்கன்னு, அது ஓரலி கொடுத்துருக்காங்க. வச்ச உடனே கார்டியாக் அரெஸ்ட்.
ஐயோ! ம்.
நடந்து தான் போனார் அவர்.
ம்.
எல்லாருக்கூடையும் எல்லாருக்கும் எதிர் வீட்டிலலாம் பேசிட்டு தான் போனார் அவர்.
ம். ம்.
அனஸ்தீஷியா கொடுத்தது ஃபுட் பைப்புக்காக.
சரி, சரி. அது எதிர் ம்.
வச்ச உடனே அது இம்மிடியட் கார்டியாக் அரெஸ்ட் ஆகிடுச்சு. அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க, ஏன்னா பல்ஸ் ரேட்டு இதாகிடுச்சு.
ம்.
நடந்து போயிட்டு தான் படுத்தார். டென் மினிட்ஸில் அவங்க சொல்கிறாங்க கார்டியாக் அரெஸ்ட்.
ம்.
அது மறைச்சி வச்சு லேட்டாக சொல்கிறாங்க, சும்மா எங்ககிட்ட வந்து அதை மேனேஜ் பண்ணுறாங்க ஆயிடுச்சுன்ட்டு.
ம். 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 அவர் அது அவர் இருக்கும்போது நெறைய பேர் தேடி வந்திருப்பாங்க, பேசியிருப்பாங்க, வச்சிருப்பாங்க.
ம்
அவர் இறந்தது பிறகு ம யாராவது தேடி வந்த வந்தாங்களா? எதுவும் உதவிகள் கிடைச்சதா?
டென் டேஸ் வரையும் வந்தாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரல.
ம். ம்.
அது எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சல் தான்.
மன வருத்
வரவங்களை வந்து நான் கவனிக்கலையோ இல்லை நான் வீட்டில் விடலையோ, நீங்கள் அவரை பார்த்துருக்க முடியாது. நீங்கள் உட்காந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பேசியிருக்க முடியாது.
ஆமா. பேசியிருக்கணும். ஆமா.
அப்போ அம்மா அம்மான்னு இந்த ரிலேஷன் வந்து யாருமே இல்லை. அது வருத்தம் இருந்தது.
ம்.
அப்புறம் நினச்சேன் அவங்களுக்கு வேலை இருந்தது வந்தாங்க, என்கிட்ட எந்த வேலையும் இல்லை, என்னை கவனிக்கணும்னு அவசியம் இல்லை யாருக்கும்.
ம். அம். <chuckles> அ. இந்த மாரியான ஆராய்ச்சி பணிகள்ல இருக்கனால அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருந்தது மாரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அதை.